நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. தென் தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கும் திருக்கோயில் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயில். மற்றும் ஒரு சிறப்பு, 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் 25ஆம் குருமகா சந்நிதானங்கள் கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களின் 65ஆம் ஆண்டு நான்மங்கல விழா. DEEPAM EYARKKAI YouTube channel நேயர்களே, அவசியம் இந்த வீடியோவை பாருங்கள். எத்தனை மெய்யன்பர்கள், எத்தனை சிவனடியார்கள், எத்தனை பக்தர்கள் இங்கே குருமகா சன்னிதானத்திற்கு மலர்களும் மலர் மாலைகளும் சால்வையும் பழங்களும் கொடுத்து ஆசி பெற்று செல்கிறார்கள் என்பதை பாருங்கள். அது மட்டுமா, எத்தனை கலைஞர்கள் இவருக்காக அர்ப்பணிப்போடு தன்னுடைய திறமைகள் முழுவதையும் காண்பிக்கிறார்கள் என்பதை இந்த வீடியோவில் பாருங்கள். நம பார்வதே பதே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய்க்கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
மற்ற பகுதியிலிருந்து வந்து எழுந்தருளும் ஆதீனங்கள் ஆசீர்வாதம் வாங்கிய பின்பு பொதுமக்களும் ஆசீர்வாதம் வாங்க இருக்கிறார்கள்.
பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீன 25ஆம் பட்டத்து குருமகா சன்னிதானங்களின் நாண்மங்கல விழாவிலே திருநெறிய தெய்வத்தமிழ் வழிபாட்டு மலர் என்கின்ற நூல் வெளியிட்டு சிறப்பிக்கப்பெறுகிறது. வெளியிட்டு சிறப்பிக்க பேரூர் சன்னிதானங்களையும் பெற்று சிறப்பிக்க சிரவை குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடியை வேண்டுகின்றோம். அடுத்து திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் 25ஆம் பட்டத்து குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களின் திருப்பெயர்கள் வருகை பதிவும் முனைவர் பட்ட ஆய்வாளர் விக்னேஷ் அவர்கள் எழுதி வெளியிட்ட நூலை வெளியிட்டு சிறப்பிக்க பேரூர் குருமகா சன்னிதானங்களையும் பெற்று சிறப்பிக்க சிரவை சன்னிதானங்களின் பொன்னார் திருவடியை வேண்டுகின்றோம்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என அற்புதம் இதுவே கற்பிதமோ என அற்புதம் இதுவே ஆடிய பாதனே அம்பலவாணனே அடிய பாதனே அம்பலவாணனே நின்னாண்டு கருணையே ஏழை அறிவேனோ நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என அற்புதம் இதுவே கற்பிதமோ என அற்புதம் இதுவே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவான நின்னாண்ட கருணை ஏழை அறிவேன் நின்னாண்ட கருணை ஏழை அறிவேனோ.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா என் அம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சோபனமோ எந்த அப்பன் திருவருள், சோபனமோ எந்த அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவானனே, ஆடிய பாதனே அம்பலவான, நின்னாண்ட கருணை ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணை ஏழை அறிவேனோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
किन्तु तन्त्रजाले पतं न शक्नोम्यहं कर्तुं यत्किमपि मह्यं। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन। अनभूवयं नान्य अस्य समान। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन।
अनभूवयं नान्य अस्य समान। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णता हि शिव। विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम्। अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यम्। विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम्। अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यम्। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णता हि शिव। शिलागाढहृदये गर्वयुक्तासम् आगतोऽनेन तदानाहूतं हृदयं तु मे श्रावयत् स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं। शिलागाढहृदये गर्वयुक्तासम् आगतोऽनेन तदानाहूतं हृदयं तु मे श्रावयत् स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्ण परिपूर्णता हि शिव। विविधानि तन्त्राणि शतद्वादशानि भेदयितुमिमं संसारपाशं। चतुरोऽहं किन्तु तन्त्रजाले पतं न शक्नोम्यहं कर्तुं यत्किमपि मह्यं। विविधानि तन्त्राणि शतद्वादशानि भेदयितुमिमं संसारपाशं। चतुरोऽहं किन्तु तन्त्रजाले पतं न शक्नोम्यहं कर्तुं यत्किमपि मह्यं न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन अनभूवयं नान्य अस्य समान। श्रुत्वा सर्वाणि मधुराणि वचनानि दृष्ट्वा सर्वाणि महदर्शनानि ज्ञात्वा च सर्वाणि मधुचेतनानि नष्टोऽहं तस्य वैभवेन अनभूवयं नान्य अस्य समान। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम् अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यम्। विश्वासं मा कुरु निश्चल शिवम् अस्य निश्चलत्वेन आकृष्टोऽहम् अयमेव मार्गम् इति अमन्येऽहम् अवगतो अधुना अयमेव अन्त्यम्। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव।
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, அடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவான, நின்னாண்ட கருணை ஏழை அறிவேன், என்னாண்ட அருளை ஏழே அல்லவே.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369. வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.